வணக்கம். இன்னைக்கு மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், நெகட்டிவ்ல தாங்க ஓப்பன் ஆச்சு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 30+ பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 96+ பாயிண்ட்ஸும் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சுங்க. ஆர்பிஐ இன்னைக்கு 10 o'clock MPC meeting இருந்தால் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் ஆர்பிஐ ரெப்போ ரேட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, சேம் அதே 5.25 பேசிஸில் தான் மெயின்டைன் ஆக போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ண உடனே பேங்க் நிஃப்டி 400+ பாயிண்ட்ஸ் டவுன்ஃபால் ஆச்சுங்க. அதே ரியல் எஸ்டேட் அண்ட் ஆட்டோ செக்டார்ஸுமே மீன்வைல் சேம் டைமில் கீழே இறங்குச்சு. ஐடி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஐடி இண்டெக்ஸ் லாஸ்ட் 4 டேஸில் ஆல்மோஸ்ட் 9% வரை கீழே இறங்கியிருக்குங்க. கீழே இறங்கி இப்போது லோயர் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் பார்த்தோம்னா 1.99% வரை ஐடி இண்டெக்ஸ் வந்து டவுன்ஃபால் ஆகியிருக்கு. அண்ட் இன்னுமே ஐடி ஸ்டாக்ஸில் அந்த ப்ரெஷர் கண்டினியூ ஆகிட்டே தாங்க இருக்குது. அண்ட் அந்த ப்ரெஷருக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா ஏஐ ஃபியர் வந்துட்டு இன்னுமே ஐடி செக்டார்ஸில் கண்டினியூ ஆகிட்டே தாங்க இருக்குது. அடுத்ததாக ஐடிசியை பற்றின ஒரு அப்டேட். ஐடிசியை பொறுத்த வரைக்கும் ஜான்வரியில் 20% வரை ஐடிசியோட ஷேர் ப்ரைஸ் கிராஷ் ஆச்சுங்க. எதனாலனா கவர்மெண்ட் வந்துட்டு டொபாக்கோ அண்ட் பேன் மசாலா மேலே இருக்க எக்ஸைஸ் டியூட்டியை இன்க்ரீஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதோட இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் ஐடிசியோட ஷேர் ப்ரைஸ் 5% வரை இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. அண்ட் ஐடிசியை பொறுத்த வரைக்கும் இந்த 5% இன்க்ரீஸ்ன்றது லாஸ்ட் 5 இயர்ஸில் இது ஒரு மிகப்பெரிய இன்ட்ராடே கெயின்ஸுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கோல்டு பற்றின அப்டேட். யூபிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் லெவல் வந்துட்டு கரண்ட் லெவல்லேருந்து 25% வரை அப்வர்ட் மூமெண்ட்டுக்கு சான்சஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இப்போ கரண்ட் லெவல்லேருந்து 6200 பெர் அவுன்ஸை டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்போ நடக்கும்னு பார்த்தோம்னா இந்த இயர் மிட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே சில்வரை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னுமே சொல்லியிருக்காங்க. சில்வரில் வாலடைலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஸோ சில்வரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ரொடெக்ஷனுமே இப்போதைக்கு பண்ண முடியாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சில்வர் பீஸ் இன்னைக்கு ஒரு 5%உம் கோல்டு பீஸை பொறுத்த வரைக்கும் 2%உமே நெகட்டிவ்ல இருந்துச்சுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஃபெடரல் பேங்க் பற்றின ஒரு அப்டேட். ஃபெடரல் பேங்க்கில் பிளாக் ஸ்டோன் வந்துட்டு 9.99% ஸ்டேக்கை 6,196 கோடிக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆர்பிஐ அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எம்ஆர்எஃபோட Q3 results பற்றின அப்டேட். எம்ஆர்எஃபோட Q3 ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ப்ராஃபிட் 2 மடங்குக்கு அதிகமாகி 692 கோடியை டச் பண்ணியிருக்குன்னு ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் மட்டும் இன்னைக்கு எம்ஆர்எஃபோட ஷேர் ப்ரைஸ் 8.6% இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,46,545இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே சமயம் எம்ஆர்எஃப் வந்துட்டு இன்டரிம் டிவிடெண்டாக ₹3 வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அந்த டிவிடெண்டுக்கான ரெக்கார்ட் டேட் எப்போன்னு பார்த்தோன்னா February 13. அண்ட் கவர்மெண்ட் வந்துட்டு நேற்று ராஜ்யசபாவில் ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா 2025இல் மட்டும் யூஎஸ்லேருந்து 3800 இந்தியன்ஸை டீபோர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 3800 இந்தியன்ஸை அமெரிக்காவிலேருந்து வெளியில் அனுப்பியிருக்காங்க. அதே சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 13,256 பேரை வெளியில் அனுப்பியிருக்காங்க. அதில் இந்தியன்ஸ் மட்டும் எத்தனை பேருன்னு பார்த்தோன்னா 4335 இந்தியன்ஸை சவுதி அரேபியாவிலேருந்து 2025 வருஷத்தில் வெளியில் அனுப்பியிருக்காங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான அண்ட் எக்ஸ்க்ளூசிவான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நெய்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி மார்க்கெட் அப்டேட்ஸ் நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.